அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறோம். மீண்டும் இந்த tamil ஓய்வு நாள் பள்ளி வகுப்புக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இந்த வாரம் பாடம் 8, தலைப்பு ஊழியத்திற்கு ஆயத்தப்படுத்தல், தகுதிப்படுத்தல். இயேசு கிறிஸ்து நாம் ஒவ்வொருவரையும் அவருடைய ஊழியத்துக்கு தகுதிப்படுத்துகிறார், ஆயத்தப்படுத்துகிறார். இந்த வாரத்தின் பாடத்தின் மனப்பாட வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் 4ஆம் அதிகாரம் verse 19. என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனுஷர்களை பிடிக்கிறாக்குவேன் என்று இயேசு கூறுகிறார். இந்த வாரத்தின் பாடத்தை நாம் படிப்பதற்கு முன்பதாக ஒரு சிறு ஜெபத்தை ஏறெடுப்போம். எங்களை நேசிக்கிற அன்பின் தகப்பனே, இந்த வாரத்தின் பாடத்தை நாங்கள் படிக்கிற வேளையிலே உம்முடைய தூய ஆவியான தாமே எங்களுக்கு விசேஷத்தின் ஞானத்தை கொடுத்து நாங்கள் புரிந்து கொள்ளவும் அவைகளை அபியாசிக்கவும் பலத்தை தர வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். பாடத்தின் முன்னுரையாக உங்கள் மத்தியில் ஒரு சில கேள்விகளை நான் கேட்க விரும்புகிறேன். இந்த கேள்விகளுக்கு ஒருவேளை நீங்கள் ஆம் அல்லது இல்லை என்று பதில் சொல்லலாம். முதலாவது கேள்வி, ஊழியம் செய்வதற்காக நாம் விருப்பப்பட்டால் கண்டிப்பாக ஒரு இறையியல் கல்லூரியில் பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். உங்களுடைய பதில் என்ன? Yes or no? நிச்சயமாக நீங்கள் இல்லை என்று சொல்வீர்கள். ஏனென்று சொன்னால் கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அவர் ஊழியத்திற்கு அழைத்திருக்கிறார். இரண்டாவது கேள்வி, இயேசு கிறிஸ்து நாம் ஒவ்வொருவரையும் ஊழியத்திற்கு அழைத்த நிமித்தமாக நமக்கு ஒரு பயிற்சியும் தேவையில்லை என்று நாம் சொல்ல முடியுமா? பயிற்சி அவசியம் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். மூன்றாவது கேள்வி, வேதாகமம் போதிக்கிறது அறுப்பு மிகுதி, வேலை ஆட்கள் குறைவு. அதற்கு காரணம் திருச்சபையிலே போதுமான பணம் இல்லை. உண்மையா அல்லது நீங்கள் அதை மறுக்கிறீர்களா? நான்காவது கேள்வி, ஊழியம் செய்வது நிமித்தமாக நம்முடைய ரட்சிப்பின் வளர்ச்சி அடைகிறோம் என்பது நாம் ஒத்துக்கொள்கிறோமா? ஒருவேளை இந்த கேள்விக்கு பதில் ஆம் என்று இருக்கலாம் அல்லது இல்லை என்று இருக்கலாம். ஊழியத்தில் நாம் பங்கு கொள்வது நிமித்தமாக நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சியை நாம் கண்டுகொள்கிறோம். ஆனால் ஊழியத்தின் நிமித்தமாக நமக்கு ரட்சிப்பு என்பதை நாம் விசுவாசிக்கவில்லை. கேள்வி 5, இயேசு கிறிஸ்து சீஷர்களிடத்திலே 3.5 ஆண்டுகள் அவரோடு கூட இருந்தார்கள். அந்த 3.5 ஆண்டுகள் அவரோடு கூட பயிற்சி பெற்ற போதிலும் பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்துக்கு பிறகு மாத்திரமே அவர்கள் தகுதியுள்ளவர்களாக மாறினார்கள்.
பயிற்சி மாத்திரம் போதாது, ஆவியானவன் துணையை கொண்டு மாத்திரமே நாம் உண்மையான விசுவாசிகளாகவும் உண்மையாக சாட்சியாக வாழ வேண்டும் என்று வேதாகம் போதிக்கிறது. ஆறாவது கேள்வி, ஊழியத்திலே தோல்விகள் ஏற்படலாம். ஆனால் தோல்வி அடைய வேண்டும் என்று ஒருபோதும் நமக்கு நியமிக்கப்படவில்லை. கிறிஸ்து நமக்கு வெற்றி தர ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார். கேள்வி 7, ஒரு நல்ல சாட்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு நல்ல கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும். உங்களுடைய பதில் என்ன? ஆம் அல்லது இல்லையா? நிச்சயமாக ஒரு நல்ல சாட்சியாக நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் ஒரு நல்ல கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. இந்த வாரத்தின் பாடத்தினுடைய மைய கருத்து என்னவென்று சொன்னால், விசுவாச பிள்ளைகளுக்கு ஊழியத்தின் பயிற்சி மிகவும் அவசியம். ஊழியத்தின் பயிற்சி மிகவும் அவசியம். ஆனாலும் இந்த ஊழியத்தின் பயிற்சி அவசியமாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவனோடு கூட அந்த நெருங்கின உறவு மிகவும் அவசியமாக காணப்படுகிறது. அவரோடு கூட அந்த நெருங்கின உறவு இல்லாமல் இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய பயிற்சிகள் ஒருபோதும் நமக்கு பிரயோஜனப்படாது என்று நாம் அறிந்து கொள்கிறோம். இந்த வார பாடத்தினுடைய முக்கிய அம்சங்கள், மூன்று முக்கிய அம்சங்களை பார்க்கிறோம். முதலாவது, ஊழிய பயிற்சியின் அவசியம் என்ன? இரண்டாவது, இயேசு கிறிஸ்து நமக்கு போதிக்கக்கூடிய ஊழிய பயிற்சிகள் என்னென்ன பயிற்சிகள்? இயேசு கிறிஸ்துவனோடு கூட 3.5 ஆண்டுகள் வாழ்ந்த சீஷர்கள் அவரிடத்திலிருந்து கற்றுக்கொண்ட காரியங்கள் என்ன? எவ்வேறு வழிகளாக அவர் கற்றுக்கொண்டார் என்பதை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக, ஊழியத்தின் அவசியம் என்ன? இயேசு கிறிஸ்து கூறின ஒரு காரியம் சீஷரிடத்திலே, அறுப்பு மிகுதி ஆட்களோ கொஞ்சம். அறுப்பு மிகுதி ஆட்களோ கொஞ்சம். இயேசு கிறிஸ்து சீஷரிடத்திலே சொன்ன காரியம், என்னை பின்பற்றி வாருங்கள், நான் உங்களை மனுஷர்களை பிடிக்கலாக்குவேன் என்று கூறுகிறார். ஒரு மிக பெரும் போதகராக இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளுக்கும் ஒரு பயிற்சி தர விரும்புகிறார். இந்த 3.5 ஆண்டுகள் இயேசு கிறிஸ்துனோடு கூட இருந்த அந்த சீஷர்கள் கற்றுக்கொண்ட காரியங்களை குறித்து நாம் படிக்க இருக்கிறோம். அவர் அது மாத்திராதபடி அவருடைய ஊழியத்தின் முடிவு காலகட்டத்திலே இயேசு கிறிஸ்து சீஷரிடத்திலே கூறின ஒரு காரியம், அவர்களுக்கு பரிசுத்தாவினுடைய துணை உண்டு என்று கூறினார். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி செல்கிறது என்று சொன்னால் அவரிடத்திலிருந்து கற்றுக்கொள்கிற ஒரு அனுபவம். இயேசு கிறிஸ்துனுடைய சீஷர்கள் 3.5 ஆண்டுகள் அவரிடத்திலிருந்து அநேக காரியங்களை கற்றுக்கொண்டார்கள். இயேசு கிறிஸ்துனுடைய முதல் அழைப்பு சீஷரிடத்திலே, என்னை பின்பற்றி வாருங்கள், நான் உங்களை மனுஷர்களை பிடிக்கிறாக்குவேன் என்று சொல்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ஏன் பின்பற்றுகிறோம்? ஊழியத்தினுடைய அனுபவங்களையும் சாட்சி பகுதி அனுபவங்களையும் பயிற்சி அடையத்தக்கதாக அவரை பின்பற்றுகிறோம்.
எபேசியர்களின் நிருபம் chapter 4 verse 11 and 12. Ephesians chapter 4 verse 11 and 12. ஊழியத்தினுடைய வரங்களை ஏன் தேவன் திருச்சபைக்கு கொடுத்தார் என்று சொன்னால், திருச்சபையினுடைய விசுவாசிகளை ஊழியத்திற்கு ஆயத்தப்படத்தக்கதாக இயேசு கிறிஸ்து ஆவியானவர் மூலமாக அந்த வரங்களை கொடுத்திருக்கிறார். அவசியம் என்ன? மறுபடியுமாக இந்த பயிற்சியின் ஊழியத்தினுடைய கற்றுக்கொள்ளும் அனுபவத்தினுடைய முக்கியத்துவம் என்ன? Why it is essential? மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 9ஆம் அதிகாரம் 17ஆம் வாக்கியம். அறுப்போ மிகுதி, ஆட்களோ குறைவு. இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய ஒரு காரியம், there is a huge harvest. அநேகருக்கு தேவனுடைய இந்த நித்திய சுவிசேஷத்தை கூறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய ரட்சிப்பையும் அறியாத ஜனங்கள் அநேகர்
ஆயத்தமாக இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் சென்று அடையத்தக்கதாக, இந்த சத்தியத்தை சொல்லத்தக்கதாக ஆட்களோ குறைவா இருக்கிறார்கள். திருச்சபையினுடைய பொறுப்பு என்ன? இந்த வாரம் மிக அழகாக குறிப்பிடுகிறது. திருச்சபை அநேகரை ஊழியத்திற்கு பயிற்சி செய்ய வேண்டும். ஊழியக்காரர்கள் மாத்திரமே இந்த ஊழியத்தை முடிக்க முடியாது. சபை விசுவாசிகள், இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த பயிற்சியில் இடம்பெறுகிற வேளையிலே இந்த அநேக ஆத்துமாக்களை நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக அழைத்து வரலாம்.
ஆதி திருச்சபையினுடைய ஊழியத்தின் வளர்ச்சியினுடைய ரகசியம் என்ன? மாபெரும் வெற்றியை சீஷர்கள் கண்டார்கள். அதனுடைய ரகசியம் 12 சீஷர்களும் இயேசுவிடமிருந்து கற்றுக்கொண்ட காரியங்கள். இயேசு அவர்களை அழைத்தார். உங்களை மனுஷர்களை பிடிக்குனா மாற்று அழைத்தார். அந்த அழைப்பின் நிமித்தமாக அவரிடத்திலிருந்து கற்றுக்கொண்ட பாடங்கள் மூலமாக அவர்கள் மாபெரும் ஊழியத்தை செய்தார்கள். Success of the disciples ministry was a result of Jesus training them to fishers of men. ஒரு அருமையான வாக்கியம். இயேசு கிறிஸ்துனுடைய அந்த பயிற்சி மாத்திரமே நமக்கு வெற்றி தர முடியும். இந்த வாரத்தினுடைய பாடத்திலே நாம் சீஷர்கள் இயேசுவிடமிருந்து கற்றுக்கொண்ட வெவ்வேறு அம்சங்கள் இந்த வாரம் பாடத்திலே கவனித்து கற்றுக்கொள்ளுதல், பை லேர்னிங் பை அப்சர்வேஷன்ஸ். இரண்டாவதாக செயல்படுவதன் மூலமாக கற்றுக்கொள்ளுகிற அனுபவம், லேர்னிங் பை டூயிங். மூன்றாவது லேர்னிங் த்ரூ ஃபெயிலியர்ஸ், தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்கள். கடைசியாக வெற்றியின் மூலமாக கற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்கள். கவனித்து கற்றுக்கொள்ளுதல். சீஷர்கள் 3.5 ஆண்டுகள் கிறிஸ்துவோடு கூட செலவிடத்தக்கதாக மாபெரும் ஸ்லாக்கியத்தை அவர்கள் பெற்றிருந்தார்கள். அவர் எங்கு சென்றார் அங்கு சென்றார்கள். அவரோடு கூட அமர்ந்திருந்து அவருடைய உபதேசங்களை கேட்டார்கள்.
அது மாத்திரமல்லாதபடி இயேசு கிறிஸ்துனுடைய அந்த கம்பேஷன், அவருடைய அந்த கைண்ட்னஸ், மனதுருக்கத்தை அவர்கள் உற்று கவனித்தார்கள். They witnessed how Jesus Christ shared the good news with individuals. அவர் எப்படி அநேகர் மக்கள் மத்தியிலே பிரசங்கம் செய்தன்னு பார்த்தாங்க. They also saw how he preached to multitudes. இந்த ஒவ்வொரு கவனத்தோடு பார்க்கக்கூடிய காரியத்தின் மூலமாக அவர்கள் ஊழியத்தினுடைய மகத்துவங்களை தெரிந்து கொண்டார்கள். இந்த கவனத்தோடு கூட இயேசுவினிடத்திலே கற்றுக்கொண்ட காரியத்தின் நிமித்தமாக இந்த சீஷர்கள் remained as a greatest witness for the Lord. ஆனால் ஒருவேளை நம்ம யோசிப்போம், இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் அந்த இயேசுனுடைய பாதத்தில் அமர்ந்திருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இல்லைன்னு யோசிக்கலாம்ல நம்ம. ஆனா உண்மை என்னன்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து நம்ம ஒவ்வொருவருக்கும் அந்த பயிற்சி தர விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். But he promises the same training to everyone. ஒரு உதாரணத்திற்கு பவுல் இயேசு கிறிஸ்து சீஷரா இல்லை, அவர் greatest missionary of all time. ஏன் என்று சொன்னால் இயேசுவிடமிருந்து பவுல் கற்றுக்கொண்ட காரியங்கள். ஒரு தனிநபர் ஊழியத்திலே சிறந்து விளங்க வேண்டும் என்று சொன்னால் கவனத்தோடு கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம், கூர்ந்து கவனிக்க வேண்டிய காரியங்கள் என்னென்ன? வேதாகமத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவினுடைய மாதிரி, அவருடைய ஊழியத்தின் அனுபவங்களை வேதாகமத்தில் வாசிக்கிற வேளையிலே, அதை கூர்ந்து கவனிக்கிற வேளையிலே நல்ல பல நன்மையான காரியங்கள் நாம் கற்றுக்கொள்கிறோம். அவருடைய ஊழியத்தின் அனுபவங்கள், அவருடைய ஊழியத்தின் போதனைகள், இவைகளை கூர்ந்து கவனிக்கிற வேளையிலே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்கள் அநேகம் உள்ளது. அது மாத்திரமல்லாதபடி ஊழியத்திலே பயிற்சிப்பட வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களை மாதிரியாக வைத்து அவர்களிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள முடியும். ஒரு கொடுக்கப்பட்ட ஒரு திருச்சபையிலே ஒரு திருச்சபை அங்கத்தினர்கள் சேர்ந்து குழுவாக கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் அநேகம் உண்டு. கவனத்தோடு பார்க்கிற வேளையிலே, கவனத்தோடு காரியங்களை நாம் தீர விசாரிக்கிற வேளையிலே கற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்கள் அநேகம் உண்டு. இரண்டாவதாக, செய்வதன் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிறோம். முதலாவதாக கவனித்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்கள், நாம் கவனிப்பதனாலே கற்றுக்கொள்ளக்கூடிய அநேக காரியங்கள். இரண்டாவதாக செய்வதன் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிறோம். ஊழியத்தை செய்வதன் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிறோம். ஒருவேளை அநேகர் அநேக பயிற்சிகளை பெறலாம். அந்த பயிற்சிகளின் மூல கற்றுக்கொண்ட காரியங்களை நாம் செயல்படுவதன் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிறோம். செய்வதன் மூலமாக கற்றுக்கொள்கிறோம். இயேசு கிறிஸ்து அவர்கள் சீஷரோடு இருந்த நாட்களிலே 3.5 ஆண்டுகள் அவர்களுக்கு போதனை தந்தார். அவர்கள் இயேசு கிறிஸ்துவை கவனத்தோடு பார்த்தார்கள். அது மாத்திராதபடி இயேசு கிறிஸ்து அவர் சீஷர்களுக்கு ஊழியத்தை செய்யத்தக்கதாக வாய்ப்பையும் கொடுத்தார். ஒருவேளை நாம் யோசிக்கலாம், எவ்வளவு பயிற்சி நமக்கு அவசியம், எப்பொழுது நாம் செய்ய வேண்டும், எப்பொழுது நான் சாட்சி பகிர்ந்து கொள்ளலாம், எத்தனை ஆண்டுகள் பயிற்சி அவசியம்? ஒரு யோசிக்கலாம், 1 ஆண்டு, 2 ஆண்டு, 3 ஆண்டுகள், எவ்வளவு ஆண்டுகள் நமக்கு பயிற்சி அவசியம் யோசிக்கலாம். ஆனா நாம் வேதாகமத்தில் பார்க்கிறோம், Matthew chapter 10 verse 1 to 14 வந்து இயேசு கிறிஸ்து அவர் சீஷர் சொன்ன காரியம், you have received freely, give freely. இன்னொரு அருமையான அனுபவத்தை நாம் வந்து இந்த வாரம் பாடத்தில் நாம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த சமாரிட்டன் உமன், இயேசு இடத்துல வந்த அந்த ஸ்திரீ, அவருடைய அனுபவத்தை பார்த்த அந்த ஸ்திரீ பார்த்த மாத்திரத்திலே, இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்ட மாத்திரத்திலே பகிர்ந்து கொள்ளத்தக்கதாக அவர் செல்கிறார். சாட்சி பகிர்ந்து கொள்வதன் மூலமாக, செய்வதன் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிறோம். ஒவ்வொருடைய அனுபவமும் நாம் செயல்படுவதன் மூலமாக கற்றுக்கொள்கிறோம் அநேக காரியங்களை. சோ இரண்டாவதாக செயல்படுவதன் மூலமாக கற்றுக்கொள்கிற ஒரு காரியத்தை நாம் பார்த்தோம். மூன்றாவதாக நம்முடைய ஊழியத்தின் அனுபவத்திலே ஏற்படக்கூடிய தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம். ஒருவேளை நம்ம வந்து ஒரு கேள்வியை கேட்கலாம், is there a failure in witnessing? சாட்சி பகிர்வதிலே தோல்வி உண்டா? ஒரு பதில் ஒருவேளை இல்லை என்றும் இருக்கலாம், அல்லது இருக்கக்கூடும் என்றும் சொல்லலாம். ஊழியத்திலே வந்து தோல்விகள் ஏற்படலாம். அந்த தோல்விகளுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். சீஷருடைய வாழ்க்கையிலே அவருடைய ஊழியத்தின் அனுபவ தோல்வி இருந்துச்சா? கண்டிப்பா இருந்தது. ஒரு முறை நம்ம வேதத்துல வாசிக்கிறோம், அவர்கள் இயேசு அனுப்பின மாத்திரத்திலே அவர்களால் செயல்பட முடியாத ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். அந்த தோல்வியிலிருந்து நாம் அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும். சரி, தோல்வியின் காரணம் என்ன? ஏன் நாம் ஊழியத்திலே தோல்வி அடைகிறோம்? பல காரணங்கள் உண்டு. ஒருவேளை ஒரு தனி நபர் இயேசு கிறிஸ்துனோடு கூட நெருங்கின அனுபவம் இல்லாமல் இருக்கும் என்று சொன்னால் ஊழியத்திலே வெற்றி பெறுவது மிகவும் அரிதான காரியம். முதலாவது காரணம் தனி நபருடைய அனுபவம், கிறிஸ்துவனோடு கூட கூடிய அனுபவம். இரண்டாவது காரணம், ஏன் நாம் தோல்வி அடையக்கூடிய காரணம் இருக்கும் என்று சொன்னால், ஊழியத்திற்கு சாட்சி பகரத்தக்கதாக ஆயத்தமற்ற ஒரு நிலை காரணமாக இருக்கலாம். மூன்றாவது காரணம், மற்றவர்களுடைய தோல்விகள், மற்றவர்களுடைய அனுபவங்களிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளாமல் இருக்கக்கூடிய, அவருடைய சாட்சியின் அனுபவங்களை பார்க்காத நிமித்தமாக நாம் ஒரு நேரத்தில் தவறுகளை செய்ய வாய்ப்பு உண்டு. மிக முக்கியமான காரியம் தோல்விகளுக்கு வேதாகமம் அருமையாக கூறுகிறது. எபேசியருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரத்துல, it is not against flesh and blood, but it is against the power of darkness.
நாம் ஒரு இயேசு கிறிஸ்து குறித்து நாம் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிற வேளையிலே, நம்ம அதுக்காக ஆயத்தப்படுகிற வேளையிலே பிசாசானவன் எதிர்த்து நிற்கக்கூடும். அந்த சக்திக்கு மேலாக நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் கிறிஸ்துவனோடு கூட நெருங்கின ஒரு அனுபவத்தின் மூலமாக மாத்திரமே, ஜெபத்தின் மூலமாக மாத்திரமே நாம் வெற்றி கொள்ள முடியும். அந்த தோல்விக்கு மிக முக்கியமான காரியம் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னன்னா, சாட்சி பகிர்வதை குறித்து ஒரு அனுபவம் பிசாசுனுடைய அந்தகார சக்தி எதிராக நாம் போரிடுகிற ஒரு அனுபவம். நம்முடைய ஊழியத்தின் அனுபவத்திலே, சாட்சி பகரக்கூடிய அனுபவத்திலே ஏற்படக்கூடிய தோல்வியிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரணம் என்ன? What we could learn from our failures. முதலாவதாக to plan better. இரண்டாவதாக to be a better witness. மூன்றாவதாக to understand that we constantly need to learn and equip. மிக முக்கியமான ஒரு காரியம், தோல்விகள் ஏற்படுகிற வேளையிலே நாம் சோர்ந்து போயிடாதபடி தொடர்ந்து நாம் நம்மை பயிற்சிவிக்கவும் ஊழியத்தின் அனுபவத்திலே அநேக காரியங்களை கற்றுக்கொள்ளத்தக்கதாக ஒரு ஊக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஐந்தாவது முக்கியமான காரியம், to appreciate the working of the Holy Spirit. தேவன் இயேசு கிறிஸ்து நமக்கு வாக்களித்த ஒரு காரியம், that he will send the Holy Spirit to guide us. இந்த ஊழியத்தின் சாட்சி பகரக்கூடிய அனுபவத்திலே தூய ஆவியானவர் நமக்கு ஒத்தாசையாக உள்ளார் என்பதை நாம் அறிந்து கொள்ளக்கூடிய அனுபவம். நம் தோல்வியிலே நாம் கற்றுக்கொள்ள கூடிய காரியம் அதிகமாக தேவனுடைய ஆவியை சார்ந்து செய்யக்கூடிய காரியம். ஆறாவது முக்கியமான ஒரு காரியம், the need to work together. விசுவாச பிள்ளைகள் ஊழியத்தின் அனுபவத்திலே தோல்விகள் ஏற்படுகிற வேளையிலே நாம் அனைவரும் ஒன்றிணங்கி செய்ய வேண்டிய அவசியத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம். கடைசியாக வெற்றியிலும் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம், ஊழியத்தின் வெற்றியில் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம், ஊழியத்தின் வெற்றி நமக்கு மகிழ்ச்சி தருகிறது. There is joy when there is a success in ministry. ஆனால் அந்த வெற்றியிலே நாம் அநேக காரியம் கற்றுக்கொள்கிறோம். அந்த வெற்றியின் ரகசியத்தை நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியமா இருக்கிறோம். பிராக்டிக்கல் ஆஸ்பெக்ட் ஒருவேளை நம்ம சொல்றோம்னா, இந்த இடம் ரொம்ப வசதியாக இருந்தது, அந்த கூட்டத்திற்கு வரத்தக்கதாக ஜனங்களுக்கு அனுகூலமாக இருந்தது, காலம், நேரம், இடம் இவை எல்லாவற்றையும் ஆராய்ச்சி செய்து இவைகள் காரணமாக இருக்கலாம். ஸ்பிரிச்சுவல் ஆஸ்பெக்ட், ஜெபம், தனி நபருடைய ஆயத்தம், சரியான வேத பாடங்கள், there could be reasons. இவைகள் நாம் ஆராய்ச்சி செய்கிற வேளையிலே, அறிந்து கொள்ளுகிற வேளையிலே நாம் அநேக பாடங்களை கற்றுக்கொள்கிறோம். Our success is always as a result of the cooperation with God. வெற்றியினுடைய ரகசியம் ஊழியத்திலே தேவனோடு கூட இணைந்து செயல்படக்கூடிய காரியம். அதிக அதிகமாக நாம் தேவனோடு இணைகிற வேளையிலே மேலும் அநேக வெற்றிகளை நாம் பார்க்க முடிகிறது.
இந்த வாரத்தின் பாடத்தினுடைய கடைசி சாராம்சம் என்ன காரியங்களை கற்றுக்கொள்கிறோம்? ஊழியத்திலே பயிற்சி மிக மிக அவசியமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய சீஷர்கள் கிறிஸ்துவினிடத்திலே கற்றுக்கொண்டத்தின் நிமித்தமாக மாபெரும் சாட்சியாக வாழ்ந்தார்கள். அதே அனுபவத்தை தேவன் நமக்கு தர விரும்புகிறார். Christ is willing to give us the same training. வேதத்தின் மூலமாக அவருடைய ஊழியத்தின் அனுபவங்கள், அவருடைய போதனை அனுபவங்களை நாம் படிக்கிற வேளையிலே நாம் அந்த பயிற்சி பெறுகிறோம். ஊழியத்தின் பயிற்சி அவசியம். ஆனால் தனிநபருடைய கிறிஸ்தவ அனுபவம் மிக முக்கியமாக இருக்கிறது. We share what we experience with God. எதை நாம் சாட்சியாக பகிர்ந்து கொள்கிறோம்? நம்முடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறோம். தேவனோடு கூட நம்முடைய அனுபவத்தை நாம் மற்றவர்கள் பகிர்ந்து கொள்கிறோம். The more we experience with God, more we have to share with others. More confidently we share with others. தேவனோடு கூட நெருங்கி ஜீவிக்கிற வேளையிலே தேவன் நம்மை மகத்துவமான சாட்சியாக வைக்கிறார். We share what we experience with God. இந்த ஊழியத்தின் அனுபவத்திலே தேவனோடு கூட நாம் இணைந்து செயல்படுகிற வேளையிலே, அவரோடு கூட நெருங்கின உறவு ஏற்படுகிற வேளையிலே அந்த அனுபவத்தை நாம் பகிர்ந்து கொள்ள முடிகிறது. அதிகமாக நெருங்கி ஜீவிக்கிற வேளையிலே வல்லமையான சாட்சியாக வாழ முடியும். ஊழியத்தின் பயிற்சிகள் அவசியம். நம்முடைய தோல்வி, நம்முடைய வெற்றி கவனத்தோடு செயல்படுகிற வேளையிலே ஒவ்வொரு ஆண்டுகளிலும் மேலும் மேலும் நாம் வெற்றிகளை பெற முடியும். தேவனுடைய சாட்சியாக விளங்க முடியும். அந்த ஆசீர்வாதத்தை தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் தர வேண்டும். ஆமென்.